ஆர்மியில் இருக்கிறவங்க ஒவ்வொரு சின்ன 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 சந்தோஷங்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 2025 எப்படி வரவேற்றிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நியூ இயர் செலிப்ரேட் எப்படி இருக்குது இந்த வருஷம் அப்படின்னு உங்களுக்கு வீடியோ வந்துட்டு இருக்கோம், பார்க்கலாம். ஓஹோ.
ठीक ठाक है। और बताइए, सब बढ़िया?
हाँ।
क्या खींच रहे हैं?
वीडियो ले रहे हैं।
आज कुछ ओकेजन है क्या? क्या है? 31st की पार्टी? <laughs> हाँ, रुद्रा तो, ऋषभ हो गया है। ऋषभ कहाँ गया? आ गया?
मैं इधर हूँ।
இந்த வருஷம் நியூ இயருக்கு வந்து வேறு லெவலில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஃபேமிலியெல்லாம் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, அப்புறம் செல்ஃபி எடுக்கிற மாதிரி.
सेंटर देख के बताओ कैसा है।
வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.
अरे लग गया सेंटर ये। ठीक है, ठीक है, सेंटर ये बाबे।
पिछले साल तो अच्छा है।
अरे तुम यार घर से फ्री हो सारे?
और सबके क्या है ना?
கார்த்தி.
नहीं करनी है। नहीं, नहीं।
2025க்கான வரவேற்பு வந்து இந்த மாதிரி தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பாருங்கள் ஆர்மி குவார்ட்டர்ஸில். அந்த எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இந்த வருஷம் அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருக்குது? பார்ட்டி ஜம்மியாக ஜாலியாக கொண்டாடலாமா? செம்ம ஜாலியாக. ஆ, என்ன உன் ஃப்ரெண்டெல்லாம் பாருங்க, ரிஷப் அங்கே பாரு, உன் ஃப்ரெண்டெல்லாம் ரிஷப்லாம் வந்திருக்காங்க பாரு, இன்னும் வராங்க பாரு, என்னத்துக்கு ஓடுறான் பாரு. ஆ, எங்கே போறீங்க? ஏய், कहाँ जा रहा है?
पार्टी है। आज 4 बजे तो ट्यूशन है।
बैग लेके आना पहले बता।
नहीं लेना है।
अबे नहीं लाना तो खाली आता है ना।
ओ भाई, खाली आना।
வா நந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க எப்படி குவார்ட்டர்ஸில் வந்து 2025 வரவேற்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
அடுத்தடுத்து பார்ட்டியோட அப்டேட் தான் வரப்போகுது. இப்போ எதுக்குனாக நான் வந்து ஸ்க்ரீன்ல வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தான். 2024ல உங்களுக்கு நடந்த சந்தோஷமான இல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 2025 வரவேற்கிறதுக்காக நீங்க தயாராயிட்டீங்களா? அது என்ன வரவேற்கிறது அப்படின்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. 2025 புதுசா வருஷம் பிறக்கும் போது புதுசு புதுசா நம்ம ரிசொல்யூஷன் எடுப்போம்ல. இந்த வருஷம் 2025ல நீங்க என்ன ரிசொல்யூஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பதிவு பண்ணுங்க. பதிவு பண்றது மட்டும் இல்லாம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம குவார்டர்ஸ்ல பார்ட்டி இருக்குல்ல, அது எப்படிலாம் போக போகுது அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன வீடியோ கிளிப் பண்ண ஆட் பண்ணிட்டே வரேன். நீங்களும் சேர்ந்து எங்களோட பார்ட்டி பண்ணுங்க. ஓகே.